ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள், லட்சியங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஆசைகள், லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கு சித்தர்கள் இரண்டு விதமான சிம்பிளான வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. அது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல உயர்வை அடைய முடியும். இதை மன உறுதி அதிகமாக இருப்பவர்கள் மட்டுமே கடைபிடிக்க முடியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு எப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் மூன்று மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. எனவே மதியம் மூன்று மணிக்கு மேல, கிட்டத்தட்ட மூன்று மணிக்கு மேல உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது நண்பர்களே. மூன்று பத்தொன்பதுக்கு எக்ஸாக்டா முடிவடைகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுடைய புதிய முயற்சிகள் மற்றும் உங்களுடைய முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் மதியத்திற்கு பிறகு ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. காலையில கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இன்று இருந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு வேற லெவல்ல சூப்பரான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. நீங்கள் திட்டமிட்ட பயணங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல திடீர் மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திற்கு மாற்று மருத்துவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். எனவே புதுசா சில ட்ரீட்மெண்ட்டை முயற்சித்து பார்க்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் பார்ப்பது நல்லது. உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. வாழ்க்கை துணையோர் வழியில உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு இன்றைய தினம் இருக்கு. சேவிங்ஸ் குறித்த சிந்தனை உங்க மனசுல இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். பழைய நண்பர்களை சந்திப்பது இன்றைய தினம் உங்களது மனதை மிக மிக மகிழ்ச்சியாக நல்ல ஒரு பிரகாசமான எண்ணங்களை உருவாக்க கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில நீங்க ஸ்பெஷலான ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. காதல் மிக மிக்க சக்தி வாய்ந்ததாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய காதலின் சக்தி காரணமாக அதிகமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்கு. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் உங்களது திருமண வாழ்க்கையிலும் திருமணமானவர்கள் அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் திருமணத்திற்கு பந்தத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக நிஜமாகும். உங்களது வாழ்க்கை துணையானவர் உயிரில் கலந்த ஒரு உணர்வை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். காதல் வாழ்க்கையும் சாக்லேட் போன்று இனிப்பாக உங்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய ஆளுமை திறனை நீங்கள் மதிப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ரியல் எஸ்டேட்ல நீங்கள் முதலீடு செய்யலாம். அது உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி நீங்கள் முதலீடு பண்றது நல்லது. சில தொலைந்து போன பொருட்களை பற்றிய விவரங்களை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டிற்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தந்தையோட கொஞ்சம் சின்ன சின்ன விவாதங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது மறைந்து விடுங்க. இன்னைக்கு விவேகமா செயல்பட வேண்டியது அவசியம், வேகம் தேவையில்லை. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம், என்ன கலர் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலருங்க, ஆரஞ்சு மற்றும் கோல்டு இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க.
நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கியஸ்ட் நம்பர், அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீயை யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வெளிப்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக உங்களது திறமைகள் மூலமாக வளர்ச்சியை அடைய முடியுங்க. வாய்ப்புகளை லாபமாக பயன்படுத்தி உங்கள் திறமைகளை முழுமையாக செயல்படுத்துங்கள். உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்க ரிலேட்டிவ் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மற்றவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, உங்க ரிலேட்டிவ் உறவினர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு நீங்க புரிஞ்சு செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. டேலண்டான ஒரு நாளுங்க. டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் மனசுல உருவாகிக்கிட்டே இருக்குங்க. எப்படின்னா பணத்தை சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதிகமாக யோசிப்பீங்க. வீட்டிற்கு என்னென்ன தேவைங்கிறத பத்தியும் நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக சிந்தித்து செயல்படுவீங்க. அதன் மூலமாக வீட்டின் தேவைகள் சிலவற்றை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சிந்தனை வளம் மிக்க நாள் இன்றைய தினம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. உங்களது பெற்றோரோட வாக்குவாதங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களது தாய் தந்தையுடன் இன்றைய தினம் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது மறைந்து விடுங்க. வாழ்க்கை துணைவர் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவதனால இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். தொலைந்து போன சில பொருட்களை பற்றிய விவரங்களை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.